ஒருவருடைய வாழ்க்கையில் திடீர்னு STROKE வரும். அவருக்கு ஏன் வந்தது, எப்படி வந்தது அப்படின்றத நம்ம வந்து அவருடைய கட்டத்தை நம்ம போய் பார்த்தோன்னு வச்சுக்கலாம். பாதகாதிபதி தசையும் பாதகாதிபதி புத்தியும் நாலாம் இடத்தோடு தொடர்பு பெறும்பொழுது அவருடைய வாழ்க்கையில் திடீர் STROKE ஏற்படும். அது எந்த மாதிரி ஸ்ட்ரோக்காக வேணால் இருக்கலாம். ஆக மொத்தத்தில் திடீர் ஸ்ட்ரோக்குக்கு வந்து சந்திரன் தான் சம்மந்தப்படுவார். கால புருஷனுக்கு நாலாம் இடம் தான் சந்திரன். அப்போ சந்திரனுடைய புத்தியோ சந்திரனுடைய அந்தரமோ சந்திரனுடைய சூட்சமமோ போகும்போது அந்த சந்திரன் நாலாம் இடத்திற்கு அல்லது பாதக ஸ்தானத்திற்கு தொடர்பு இருந்தால் அந்த ஜாதகருக்கு கண்டிப்பாக STROKE வருன்றதை வந்து தெளிவாக எடுத்து சொல்லலாம். STROKE வந்தவங்களுடைய ஜாதகம் எல்லாம் எடுத்து ஆய்வு பண்ணும்போது பாதகாதிபதி நான்காம் இடத்தோடு தொடர்பு பெறும் பட்சத்தில் தசாபுத்தி நடக்கும்போது கண்டிப்பாக இது ஏற்படும்.